ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து நம்ம 22வது நாள் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம வந்து முக்காவாசி நாள் கடந்தாச்சு, இன்னும் காவாசி நாள் தான் இருக்குது. நம்ம வந்து இப்போ வெயிட் செக் பண்ணி பார்க்க போகிறோம். நான் வந்து ஒரு சின்ன மிஸ்டேக் பண்ணிட்டேன். இடையில வந்து ஜங்க் ஃபுட்லாம் சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன், ஒர்க் அவுட் பண்ணிட்டேன். அதனால 67 ஆயிட்டேன். 66ல இருந்தே ஃபர்ஸ்ட் டேல காட்டும் போது 67 ஆயிடுச்சு. ஐயோ குறைச்சி காட்டுறேன்னு சவால் விட்டுட்டோமே, 67 ஆயிடுச்சேன்னு ஹெவியா டயட் இருந்து இன்னைக்கு நம்ம வெயிட் செக் பண்ண போறோம். 67ல இருந்துச்சு, இப்போ எவ்வளோ இருக்குதுன்னு பார்க்கலாம். நீங்களும் வெயிட் செக் பண்ணி பாருங்க. என்ன வெயிட்ன்றதை எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. நம்ம வெயிட் செக் பண்ணி பார்க்கலாமா?
Okay, ready, come on.
Weight check பண்ணி பார்க்கலாம். நீங்க எவ்வளவு வெயிட் இருக்கீங்கன்னு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. ஓகே, வாங்க இங்க பாருங்க.
டேய் வெளியில நீ இறங்கு. அம்மா பாக்கட்டும், அம்மா பாக்கட்டும், அம்மா பாக்கட்டும், இறங்கு இறங்கு. ஓகே, ரெடி. நிக்கிறாங்க. ஏ 66. ஏ
வந்து நான் 67ல இருந்து 7 வந்து மறுபடியும் நான் குறைச்சிருக்கேன், 1 கிலோ குறைஞ்சிருக்கேன். இன்னும் நம்ம 9 டேஸ் இருக்கு, 8 நாள் தான் இருக்கு. நம்ம இன்னும் நம்ம weightloss பண்ணலாம். 65 கொண்டு வர ட்ரை பண்றேன். நீங்களும் என்ன ஃபாலோ பண்ணி 65 கொண்டு வர்றதுக்கு ட்ரை பண்ணுங்க. ஓகேவா? சேலஞ்ச் இன்னைக்கு நம்ம ஒர்க் அவுட் 4 இல்லைன்னா 5 ஒர்க் அவுட் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒர்க் அவுட் பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டாண்டிங் கிரன்ச்சஸ், அதாவது சைட்ல இப்படி இப்படி கால் வந்து கீழே வைக்கக்கூடாது, இப்படி. ஓகே,
நீ பண்றியா? நீ பண்றியா? ஒரு கூட்ட
15 டைம் பண்ணுங்க. முடியல ஒரு கால் இது பண்ணி பேலன்ஸ் பண்ணி நிற்க முடியல, நீங்க 10 டைம் பண்ணா போதும். இப்போ ஆப்போசிட்ல அதே மாதிரி பண்ணணும். ஓகே, இந்த ஒர்க் அவுட் வந்து 3 இல்லைன்னா 4 செட் பண்ணிடுங்க. ஓகேவா? செகண்ட் ஒர்க் அவுட் பார்க்கலாம். ஒர்க் அவுட் பார்த்தீங்கன்னா ஜம்ப் பண்ணி ஸ்குவாட் பண்ற மாதிரி இருக்கும். ரெண்டும் சரி அப்படி பண்ணுங்க. நீங்க வந்து உங்களால ஹெவி ஜம்ப் பண்ண முடியலன்னா நீங்க 10 இல்லைன்னா 15 டைம் பண்ணலாம். ஓகே, காணாம போயிட்டான் அவன். ஸ்டார்ட் பாருங்க.
போயிருக்கிறாங்க மூலத்தின் நினைக்கிறேன் ஒண்ணுக்கு இருக்கிறதுக்கு.
இந்த மாதிரி உட்காந்துட்டு மேபி ஜம்ப் பண்ணணும்.
இது எப்படி அப்படிதான்.
அது பண்ணுது பாரு.
சரி,
அந்த காலை தூக்க, இந்த காலை தூக்க. சரி சரி.
வந்து 15 டைம் பண்ணுங்க. 3 இல்லைன்னா 4 செட் பண்ணிருங்க. ஓகே, உங்களுக்கு மூச்சு வாங்குச்சுன்னா நீங்க வந்து ஒரு 60 செகண்ட்ஸ் பிரேக் விட்டு நீங்க நெக்ஸ்ட் ஒர்க் அவுட் ஸ்டார்ட் பண்ணலாம். ஓகே, மூணாவது ஒர்க் அவுட் பார்க்கலாம். பிரேக் விட்டுக்கோங்க. பிரேக் விட்டு நெக்ஸ்ட் ஒர்க் அவுட் ஸ்டார்ட் பண்ணலாம். ஒவ்வொரு ஒர்க் அவுட்டும் நீங்க வந்து 3 இல்லைன்னா 4 செட் பண்ணிருங்க. அதுக்கு அடுத்தது நீங்க அடுத்த ஒர்க் அவுட்டுக்கும் போகணும். ஓகே, மூணாவது ஒர்க் அவுட் பார்த்தீங்கன்னா நம்ம புஷ்அப்ஸ் பண்ண போறோம். சும்மா ஸ்டாண்டிங், ஆர்ம் ஸ்டாண்டிங்ல நின்றுட்டு புஷ்அப்ஸ் பண்ணணும். உங்களால பண்ண முடியலன்னா நீங்க வந்து பாக்ஸ் மாதிரி முட்டிக்கால் போட்டு நீங்க புஷ்அப்ஸ் பண்ணலாம். ஓகேவா? டைமண்ட் புஷ்அப்ஸ்னா இந்த மாதிரி வைக்கணும், கை இந்த மாதிரி வைக்கணும். பண்ணலாம்.
அங்க Ready, 1, 2, 3, 4, 5, 6, 7, 8.
உங்களால பண்ண முடியலன்னா இந்த மாதிரி காலை வந்து பின்னி தூக்கிக்கோங்க. தூக்கிட்டு இப்படி பண்ணலாம். அதுவும் உங்களுக்கு முடியலன்னா முட்டி போட்டு வெறும் ஜஸ்ட் மட்டும் இறங்கணும். இந்த மாதிரி பண்ணலாம். ஓகே, நாலாவது ஒர்க் அவுட் பார்த்தீங்கன்னா அதுவும் நம்ம வந்து ஃப்ளோர்ல தான் பண்ண போறோம். இது வந்து நீங்க 3 இல்லைன்னா 4 செட் பண்ணிருங்க. உங்களால 15 டைம் பண்ண முடியலன்னா 10 டைம் பண்ணா போதும். 10 டைம் 4 செட் பண்ணிருங்க. நெக்ஸ்ட் ஒர்க் அவுட் பார்த்தீங்கன்னா கீழ் டச். இந்த மாதிரி ஃப்ளோர்ல படுத்துக்கோங்க. பண்ணு பண்ணு பண்ணு. 1. இந்த கீழ இருக்கு பாத்தீங்களா, டச் பண்ணணும். இப்படி தலை வந்து கீழே வைக்க கூடாது, தூக்கி தான் வைக்கணும். 2
அதான் சந்தோஷம்.
4.
அதான் குடி. ஐயோ,
ஏய் தலை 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 பச்சியம் தலை.
கண்ணை குத்திக்கிற.
இது வந்து 3 இல்லைன்னா 4 செட் பண்ணிருங்க. லாஸ்ட் வந்து நம்ம வந்து அப்படியே ஸ்டாப்ல நிக்கணும். பிளாங்க் மாதிரி இருக்கும். ஏதாவது ஒரு பொருளை கையில வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு 50 செகண்ட்ஸ் அப்படி இல்லைன்னா ஒரு 20 செகண்ட்ஸ்னா போதும். இந்த மாதிரி
அதுக்குதான் சொன்னேன் விளையாடாதேன்னு சொல்லி.
ஐயோ, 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 அடிக்கிறான் பாருங்க எப்படி.
இது வந்து நீங்க 2 செட்லனா 3 செட் பண்ணா போதும். உங்களால முடியலன்னா 10 செகண்ட்ஸாவது இந்த மாதிரி போஸ்ட்ல நில்லுங்க. அப்போ உங்க ஆப்ஸ்ல வந்து கொஞ்சம் வலி பெயின் ஆகும், அதான் அந்த கொழுப்பு கரையும். ஓகே, இனி நம்ம நாளைக்கு என்னென்ன ஒர்க் அவுட்ன்றதை நாளைக்கு பார்க்கலாம். இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்கு, எப்படியாவது weightloss பண்ணிடலாம். நீங்க என்னோட உடற்பயிற்சி பார்த்து weightloss பண்ணியிருக்கீங்களா இல்லையா? நீங்க எவ்வளவு வெயிட் குறைச்சிருக்கீங்க? டயட் மெயின்டைன் பண்றீங்களா? டயட் மெயின்டைன் பண்ணவே முடியலையா? எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. பாய் சொல்லிரு, பாய் சொல்லிரு. இங்க அங்க பாய் சொல்லு, பாய் சொல்லிரு. சரி, அங்க பாய்.